அனைவருக்கும் வணக்கம். இன்று முகநூல், இணையதளம், யூடியூப் இந்த மாதிரி அனைத்து தளங்களையும் வந்துட்டு இன்னைக்கு பேசும் பொருளாக இருக்குது அப்படின்னா ஒரு பேர் GR சுவாமிநாதன்ற ஒரு பேர் தான். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, அவர் வழங்கிய அந்த குண்டாஸ் ரத்து அப்படிங்கிற ஒரு பேர் அப்படின்ற ஒரு விஷயந்தான் இன்னைக்கு வந்து எல்லாரும் சட்ட வல்லுநர்கள், அரசியல்வாதிகள் எல்லாரையும் பேசப்படும் பொருளாக அப்படி இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம வந்து பேச போகிறோம். இந்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இப்போ ஏன் இது வந்து பேசும் பொருளாக இருக்குது, GR சுவாமிநாதன் அப்படி என்ன தீர்ப்பு சொல்லிட்டாரு, என்ன வழக்கு குறித்து அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க, எல்லாத்துக்குமே தெரியும். இந்த கஞ்சா சங்கர்னு ஒருத்தர் இருந்தார். அவரை வந்துட்டு அவர் மேலே வந்துட்டு ஏறக்குறைய 7 வழக்குகளை வந்துட்டு காவல்துறை போட்டது. அந்த வழக்குகள் என்னன்னு பார்த்தோம்னா, வந்து பெண் காவல்துறையில் பணிபுரிகிற பெண்களை வந்துட்டு இழிவாக பேசினது அது ஒன்று. அந்த வழக்கில் வந்துட்டு ஆய்வு செய்ய போகும்போது அவர்கிட்ட கஞ்சா இருந்ததை வந்துட்டு போலீஸ் வந்து ஆதாரத்தோட கண்டு, எப்பயுமே போலீஸ் அதிகாரிகள் வந்து ஆய்வு செய்ய போகும்போது வீடியோ கேமராவோட தான் போயிட்டு ஆய்வு செய்வாங்க. அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் கஞ்சா வழக்கு பதிவு பண்ணப்பட்டது. இன்னொரு வழக்கு என்னன்னாக்க, CMDAவில் வந்து அரசாங்க டாக்குமெண்ட்ஸை திருடி அதை வந்து மார்ஃபிங் பண்ணி வெளியிட்டதுனால இந்த மாதிரி அரசு தரப்பில் ஒரு 7 வழக்குகள் வந்துட்டு அந்த கஞ்சா சங்கர் மேலே போடப்பட்டது. வழக்கு போட்டு இந்த இவர் மேலே பல்வேறு வழக்குகள் இருக்குது. ரெண்டாவது வந்துட்டு இவர் சமூகத்தில் கஞ்சா சங்கர்னால அச்சுறுத்தல்கள் இருக்குது, பெண்களுக்கு வந்து பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்குது என்று சொல்லி இவர் மீது மே 12ஆம் தேதி வந்துட்டு சந்தீப் ராய் ரத்தோருங்கிற ஒரு சென்னை ஆணையாளர் வந்து மே 12ஆம் தேதி தான் இவர் மேலே வந்துட்டு குண்டாஸ் போடுறாரு. மே 12ஆம் தேதி நல்லா பார்த்துக்கோங்க. இந்த 12ஆம் தேதி குண்டாஸ் போட்டு இன்னைக்கு என்ன தேதி, நேற்று வந்துட்டு இன்னைக்கு 25, நேற்று 24ஆம் தேதி, ஏறக்குறைய ஒரு 10 நாள் தான் ஆகுது. எல்லோருக்குமே ஒரு குழப்பம் இருக்கும். ஏன்னா சென்ற வாரம் வரைக்கும் GR சுவாமிநாதன் வந்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் தான் அவர் நீதிபதியாக இருந்தார். இப்போ திடீர்னு கஞ்சா சங்கரோட வழக்குக்காகவே சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டதாக ஒரு பேச்சு பிரபலங்கள் மத்தியில் நடந்துட்டு இருக்கு. இது இந்த சுவாமிநாதன், ஏன்னா அந்த சுவாமிநாதன் வந்து ஏற்கனவே ஒரு பல்வேறு விதமான வித்தியாசமான தீர்ப்புகளை வழங்கினார். அவரை பற்றி நம்ம சென்ற வாரம் கூட ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். அவர் என்ன மாதிரி தீர்ப்பு வழங்கினாங்க அதை நம்ம பின்னாடி பார்த்துக்குவோம். அதனால் இந்த GR சுவாமிநாதன் சென்னைக்கு வந்து இப்போ ஒரு வாரம் தான் ஆகுது. வந்த ஒரு வார காலத்திலேயே அவர் முதல்ல ஏற்கனவே அவர்கிட்ட வந்து ஏறக்குறைய ஒரு 15 வழக்குக்கு மேலே வந்துட்டு அவர்கிட்ட வந்திருக்கு. 2 GR Swaminathan ஒன்று, இன்னொருத்தர் வந்து BP Balaji என்ற நீதியரசர் தலைமையில் ஏறக்குறைய ஒரு இவங்க வந்து சிறப்பு அமர்வு, கோடைக்கால அமர்வில் 2 பெஞ்சில் இவங்க வந்துட்டு நீதிபதிகளாக அமர்றாங்க. இவங்களுக்கு வந்துட்டு ஏறக்குறைய ஒரு 15 வழக்குகள் வருது. அந்த 14 வழக்குகளை எடுத்து ஓரங்கட்டி வச்சுட்டு இந்த கஞ்சா சங்கர் வழக்கு மட்டும் முதன்மையானதாக GR Swaminathan அவர்கள் எடுத்துக்கிட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, உடனடியாக காவல்துறைக்கு ஒரு உத்தரவு விடுறாரு. என்னன்னா, நீங்கள் வந்துட்டு இந்த குண்டா சம்மந்தப்பட்ட ஃபைல்கள்ஸ், டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் உடனே மதியத்துக்குள்ளே கொண்டுகிட்டு வந்து எங்களுக்கு வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி காவல்துறைக்கு உத்தரவிடுறாரு. காவல்துறையும் அவசர அவசரமாக கொண்டுகிட்டு வந்து அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க. அப்போ இடை குறுக்கிட்டு மூத்த அரசு வழக்கறிஞர்கள் யாருன்னு பார்த்தோம்னா, மூத்த அரசு தலைமை வழக்கறிஞர் PS Raman Jinnah அவர்களும், PS Raman அவர்களும் ஜின்னா அவர்களும் குறுக்கிட்டு கேட்குறாங்க, இந்த வழக்கை இவ்வளவு அவசரமாக விசாரிக்க வேண்டியதின் அவசியம் என்ன, ஏன் இவ்வளவு அவசரமாக விசாரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த 2 அரசு வழக்கறிஞர்களும் கேட்குறாங்க. அதுக்கு கேட்டதுக்கு GR Swaminathan அவர்கள் பதில் சொல்கிறாரு. இந்த வழக்கு விசாரணையின் போது இதனுடைய உண்மைத்தன்மையை வெளிப்படையாக உங்களுக்கு எல்லாமே சொல்கிறேன், அதனால் இந்த வழக்கை நான் வந்து அவசர வழக்காக எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி எடுத்து விசாரிக்கிறார். விசாரித்தது வழக்கை வந்து எடுத்துக்கிட்டதே வந்துட்டு வெள்ளிக்கிழமை தான், நேற்று தான் எடுத்துக்கிட்டாங்க. முதல் 12ஆம் தேதி வந்துட்டு குண்டாஸ் போடப்பட்டது. நேற்று வெள்ளிக்கிழமை வந்துட்டு வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அப்போது இந்த வழக்கை விசாரித்து ஏறக்குறைய 11 நாளில் குண்டாஸ் இது வரைக்கும் கோர்ட்டு வரலாற்றிலேயே குண்டாஸ் 11 நாளையில் உடைக்கப்பட்டது. இதுதான் முதல் தடவை. அதனால தான் இதை எல்லாரும் பேசும் பொருளாக இருக்குது. ஏன் இந்த கஞ்சா சங்கருக்கு மட்டும் இந்த மாதிரி? அப்போது கஞ்சா சங்கரை ஒரு குறிப்பிட்ட ஒரு நபர் வந்து பொத்தி பொத்தி பாதுகாக்கப்படுகிறாரா, அவருக்கு இந்த மாதிரி பேச அனுமதிச்சதெல்லாம் யார் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வருது. நம்ம GR Swaminathan இடையில சொன்னார் இல்லையா, நான் பின்னாடி வந்துட்டு வழக்கின் தன்மை எப்படி ஏன் இதை எடுத்துக்கிறேன்னு சொல்கிறேன்ட்டு, இந்த அவசரமாக எடுத்துக்கிறேன்னு சொன்னதுக்கான காரணம் என்னன்னாக்க, 2 பேர் அதிகார வர்க்கத்திலேருந்து வந்து என்னை வந்து இந்த வழக்கை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்க, அதனால தான் நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வழக்கின் விசாரணையின் போது சொல்லியிருக்கிறார். நம்ம கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னாக்க, ஒரு 2 பேர் வந்து சொல்லிட்டாங்கனாக்க நீங்கள் இந்த வழக்கை அவசர அவசரமாக விசாரித்து ஒரே நாளையில் விசாரணை பண்ணி உடனே தீர்ப்பு வழங்குவீங்களா அப்படின்ட்டு தான் நம்ம கேள்வி கேட்குறோம். ரெண்டாவது வந்துட்டு இந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட சந்தியா ரவிச்சந்திரன் என்பவர், அதாவது பாதிக்கப்பட்ட பத்திரிகையாளர் சந்தியா ரவிச்சந்திரன் அவர்கள் வந்துட்டு என்னையும் இந்த கேஸில் வழக்கில் இணைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் மனு தாக்கல் பண்ணி அவங்களுடைய வழக்கறிஞர் செல்வி ஜார்ஜ் அவர்களும் வந்து வாதாடுறாங்க. என்ன என்று, என்னுடைய ஆதரவாளரான சந்தியா ரவிச்சந்திரன் அவர்கள் வந்துட்டு சவுக்கு சங்கரால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதனால் என்னுடைய தரப்பு நியாயத்தையும் பார்க்கணும், சவுக்கு சங்கரை விடுதலை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த வழக்கறிஞரும் செல்வி ஜார்ஜ் அவர்களும் வாதாடுறாங்க. இன்னொருத்தர் வந்துட்டு இந்த வழக்கில் நானும் இன்வால்வ் ஆகிறேன்னு சொல்லிட்டு தமிழர் படை தலைவர் வீரலட்சுமி அவர்களும் வந்துட்டு இந்த வழக்கில் வந்து உள்ளே வராங்க. அவங்களும் வந்துட்டு பல்வேறு கருத்துக்களை எடுத்து வைக்கிறாங்க. இந்த மாதிரி சவுக்கு சங்கரால் பாதிக்கப்பட்ட எல்லாருமே வந்துட்டு இந்த குண்டாஸை ரத்து செய்யக்கூடாதுன்னு சொல்லி வாதாடும்போது இந்த GR Swaminathan அவர்கள் வந்துட்டு அவர் ரத்து செஞ்சதுக்கான ஒரு காரணம் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, இந்த கஞ்சா வழக்கு போட்டதை வந்து குண்டாஸில் கொண்டுகிட்டு வரல, அதனால் இதை நான் வந்து ரத்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்த அமர்வில் நான் முதல்லயே நம்ம வந்து சொல்லியிருந்தோம், 2 நீதிபதிகள் கோடைக்கால அமர்வு, இது ஸ்பெஷல் அமர்வு, 2 நீதிபதிகள் வந்து இந்த அமர்வில் வராங்க. இன்னொரு நீதிபதி யாருன்னு பார்த்தோம்னா PP Balaji அவர்கள். அந்த நீதிபதி வந்து இந்த குண்டாஸ் ரத்தை வந்து அவங்க வந்து ஏற்றுக்கல. ஏன்னாக்கா இதில் வந்து இன்னும் விசாரணை போக வேண்டியது நிறையா இருக்குது, உடனே வந்து குண்டாஸ் ரத்து பண்ணுறது வந்து ஏற்புடையதல்ல, முழுசாக விசாரணை பண்ணணும் அப்படின்னு என்று ஒரு காரணத்தை காட்டி இந்த குண்டாஸை இவர் வந்து ரத்து பண்ண மாட்டேன்ட்டார். ரத்து பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு 3வது நீதிபதிக்கு அந்த வழக்கை வந்து அனுப்பிட்டாங்க. இப்போ இந்த வழக்கின் தன்மை வந்து 3வது நீதிபதி கிட்ட போயிடுது. இப்போ நமக்கு விஷயம் என்னன்னாக்க, குண்டாசு GR Swaminathan ரத்து பண்ணிட்டாரு. ஏன் ரத்து பண்ணிட்டாரு? இந்த GR Swaminathan யார்? இப்போ வழக்கின் தன்மை பற்றி பார்த்துட்டோம், ஃபர்ஸ்ட்லேயே சொல்லிட்டோம். வழக்கு வந்துட்டு ஒரு குண்டாசுன்னு போட்டால் ஓராண்டு காலம் குண்டாசு. அப்படியே அந்த குண்டாஸை எடுத்துக்கணுன்னாக்கா ஒரு மாதமாவது ஆகும். வழக்கை எடுத்துக்கிறதுக்கே, வழக்கு எடுத்து விசாரணை பண்ணி தீர்ப்பு வழங்குறதுக்கு எப்படியும் 8-9 மாதம் ஆயிரும். அதில் தீர்ப்பு குண்டாஸ் தவறாக இருந்த பட்சத்தில் தான், தவறுனா தான் வந்து குண்டாஸ் ரத்து செய்ய முடியும். குண்டாஸ் வந்துட்டு சரியாக தான் போட்டிருக்காங்க, போலீஸ் வந்து சரியாக தான் பயன்படுத்தியிருக்கு சட்டத்தை அப்படின்னு சொன்னாக்க குண்டாஸ் வந்து ரத்தாகாது. தீர்ப்பு வந்து குண்டாஸ் ரத்து விடுதலை பண்ண மாட்டாங்க. குண்டாஸ் போடுறீங்களா, இப்படி தான் தீர்ப்பு இருக்கும். ஆனால் இந்த GR Swaminathan 11 நாளையில் ஏன் இவர் வந்து நம்ம ஃபஸ்ட்லேயே சொல்லியிருந்தோம், GR Swaminathan அவர்கள் பல்வேறு வழக்குகளில் வித்தியாசமாக தீர்ப்பு வழங்கி அவர் வந்து ஒரு சர்ச்சைக்குரிய நீதிபதி அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அப்போது இதை பார்த்தா தான் இந்த இவர் எப்படிப்பட்டவர் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு அவர் வழங்கின தீர்ப்புலாம் வந்துட்டு ஒரு வித்தியாசமாக இருக்கும். அதுக்கு நான் ஒன்றே ஒன்று உதாரணமாக சொல்லிக்கிறேன். சென்ற வாரம் இணையத்தெல்லாம் வைரல் ஆகிட்டு இருக்குது, இன்னும் அந்த நியூஸும் வந்து வைரல் ஆகிட்டு தான் இருக்குது. கரூர் மாவட்டத்தில் வந்து சதாசிவன் பிரம்மேந்திரன் என்பவரோட ஜீவ சமாதியில் அதாவது சாப்பிட்டுட்டு கீழே தூக்கி போடுற எச்சில் இலையில் உருளணும் அப்படின்னு சொல்லிட்டு நவீன்குமார் என்பவர் ஏற்கனவே 2015 இந்த மாதிரி எச்சில் இலையில் யாரும் உருளக்கூடாதுன்ட்டு உயர்நீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்கு. எச்சி இலையில் உருளுவது வந்துட்டு சுகாதார சீர்கேடு ஏற்படும், பல்வேறு நோய் தொற்றுகள் கிருமிகள் பரவும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே உச்சநீதிமன்றம் வந்து 2015 ரத்து பண்ணியிருக்கு. அந்த கேஸை மேற்கோள் காட்டி நவீன்குமார் என்பவர் இப்போ வந்துட்டு இது வந்து 150 கால ஆண்டுகளாக இது பயன்பாட்டில் இருக்க ஒரு இது, அதனால் வந்துட்டு இந்த கேஸை இந்த தீர்ப்பை ரத்து பண்ணி போலீஸ் எங்களை வந்து தடுக்காத அளவுக்கு நீங்கள் வந்துட்டு தீர்ப்பு வழங்கணும், நாங்கள் வந்து இந்த எச்சில் இலையில் உருளுவதற்கு எங்களுக்கு அனுமதி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நவீன்குமார் என்பவர் மதுரை நீதிமன்ற கிளையில் வந்து ஒரு வழக்கு தாக்கல் பண்ணுறாரு. அந்த வழக்கை விசாரித்தவர் தான் இந்த GR Swaminathan. அவர் வந்து மே 17ஆம் தேதி வந்து தீர்ப்பு வழங்குறாரு. மே 18ஆம் தேதி வந்துட்டு உருள்றாங்க, எச்சில் இலையில் உருள்றாங்க. ஏன்னாக்க இந்த தீர்ப்பை எதிர்த்து யாரும் கோர்ட்டுக்கு போயிடக்கூடாது, மீண்டும் உருள முடியாத அளவுக்கு கோர்ட்டுக்கு போய் மேல்முறையீடு பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காகவே மே 17ஆம் தேதி தீர்ப்பு வழங்குறாரு. 18ஆம் தேதி தீர்ப்பு என்னன்னு வழங்குறாரு, 150 கால ஆண்டுகளாக பழமையாக இருப்பதனால் இந்த எச்சில் இலையில் உருளலாம், அதனால் யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த GR Swaminathan அவர்கள் வந்து தீர்ப்பு வழங்குறாரு. இதனால தான் நம்ம வந்து குறிப்பாக அவரை பற்றியே நம்ம சொல்லிட்டு இருக்கோம். எல்லா இணையதளங்களும் எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறதுக்கு காரணமும் இவர் இதுக்கு முன்னாடி பல்வேறு தீர்ப்புகளை இந்த மாதிரி சர்ச்சைக்குரிய வகையில் வழங்கியிருக்கிறாரு. ஏன்னா ஒரு நீதிபதி வந்து சட்ட வரைமுறைக்கு உட்பட்டு தீர்ப்பு வழங்கணும். 150 ஆண்டுகளாக பழக்கத்தில் இருக்குது அப்படின்ற காரணத்துக்காகவே அதை வந்து நம்ம வந்து சரின்னு ஏற்றுக்கலாமா? இப்போ உதாரணத்துக்கு வந்து 2000 ஆண்டுகளாக தீண்டாமை கடைப்பிடிக்கப்பட்டு வருது.
அதை வந்து நம்ம அரசியலமைப்பு சட்டத்தையே தீண்டாமை தடுப்பு சட்டம் கொண்டுட்டு வந்துட்டோம். அதே போல் பெண் விடுதலை உட்பட்டு பெண்களுக்கு உரிய சட்டங்களை நம்ம வந்து கொண்டுட்டு வந்திருக்கிறோம். உதாரணத்துக்கு இந்த சதி, அது கூட வந்துட்டு நம்ம சட்டத்திலிருந்து சதி இனிமேல் அந்த மாதிரி சதி மாதா அப்படிங்கிற ஒரு இது பெண்கள் வந்து உடன்கட்டை ஏறுவதை இனிமேல் ஏறக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதையும் நம்ம வந்து ரத்து பண்ணியிருக்கோம். இன்னும் பல்வேறு சட்டங்கள் இந்த தீண்டாமை பெண் விடுதலை குறித்து பல்வேறு சட்டங்கள் ஆண்டாண்டு காலமாக அதை பயன்பாட்டில் இருந்ததை நம்ம சட்டத்தின் மூலமாக தடை பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இந்த GR Swaminathan வந்து 150 ஆண்டுகளாக இருக்குது என்று சொல்லி அதை வந்து எச்சில் இலையில் உருளலாம் அப்படின்ட்டு ஒரு தீர்ப்பு சொல்கிறாரு. அது சட்டத்துக்கு உட்பட்டுன்னு சொல்லலை, விஞ்ஞானபூர்வமாகவும் சொல்லலை, அது ஒரு மூட நம்பிக்கை. ஏன் இவர் வந்து இப்படி ஒரு கருத்துக்களை சொல்கிறாருன்னா, அவர் ஒரு பாப்பான்களை பற்றி தெரியும்ல, அவங்க வந்து அந்த வேதம், மனு தர்மம், மனு நீதி இந்த மாதிரி அந்த காலத்தில் சொன்ன அந்த மூட பழக்க வழக்கங்களை பிடிச்சி தொங்கிக்கிட்டு அதை இன்னும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு மனநோயாளிங்கன்னு கூட சொல்லலாம். ஏன்னா தற்காலத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்கள வந்து அப்டேட்டில் வச்சுக்க மாட்டாங்க. அதனால் அவங்க ஒரு நோயாளிகள் என்றே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு மனநோயாளி. இந்த பாப்பாங்களாம் யார் ஆதரிப்பாங்க? பிஜேபி ஆதரிப்பாங்க. சவுக்கு சங்கர் யார்? இந்த கஞ்சா சங்கர் யார்? அதிமுகவுக்கு ஆதரவாகவும் பிஜேபிக்கு ஆதரவாகவும் பேசிகிட்டு இருக்கிற ஒரு ஆள், திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து பேசுகிற ஆள், இல்லாத்து பொல்லாத்து பேசி இட்டுக்கட்டி பேசுறது தான் இந்த கஞ்சா சங்கரோட வேலை. அப்போது இந்த பாப்பா யார் ஆதரிப்பாங்க? பிஜேபியை. ஏன் அந்த GR Swaminathan வந்து இந்த குண்டர் சட்டத்தை ரத்து பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா இதுதான் காரணம். சவுக்கு சங்கருக்கு ஆதரவாகவும் பிஜேபிக்கு ஆதரவாகவும் அதிமுகவுக்கு ஆதரவாகவும் இந்த GR Swaminathan வந்து இந்த குண்டாஸை ரத்து பண்ணியிருக்காரு. இந்த அரசியல் வரலாற்றிலேயே, இந்த சட்ட கோர்ட்டு வரலாற்றிலேயே குண்டாஸ் போட்டு 11 நாளில் ரத்து பண்ணினது இதுதான் முதல் கேஸ். அதனால தான் வந்துட்டு இந்த GR Swaminathan Madurai நீதிமன்றத்திலிருந்து, உயர் நீதிமன்றத்திலிருந்து சென்னை ஹைகோர்ட்டுக்கு வந்து அவசர அவசரமாக மாற்றி அவர் எடுத்துக்கொண்ட முதல் வழக்கு. பல்வேறு வழக்குகள் வந்து அவருடைய பெஞ்சுக்கு வந்திருக்கு. அந்த வழக்கெல்லாம் ஒத்தி வச்சிட்டாரு. ஏறக்குறைய ஒரு 17 வழக்குகளுக்கு மேலே வந்தது. அந்த வழக்கெல்லாம் ஒத்தி வச்சுட்டு இதை முதன்மை வழக்காக எடுத்து இவ்வளோ சீக்கிரமாக காவல்துறைக்கு மதியானத்துக்குள்ளேயே கொண்டுட்டு வரணும்னு உத்தரவு போட்டு எந்த ஒரு விசாரணையும் பண்ணாமல் உடனே தள்ளுபடி. இவரால் பாதிக்கப்பட்டவங்களாம் வந்துட்டு இந்த வழக்கில் உள்ளே வராங்க. அதையெல்லாம் காது கொண்டு கேட்காம உடனே இந்த குண்டாஸ் ரத்துன்னு சொல்லி கொடுத்ததுக்கு இதுதான் காரணம். இந்த GR Swaminathan ஒரு அந்த பார்ப்பன சிந்தனையிலேயே இருக்கிறதுனால அந்த பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் ஆதரவாக செயல்பட்டு இந்த குண்டாசை ரத்து பண்ணிட்டாரு. இது வந்து இப்போ 3வது நீதிபதிக்கு போயிடுச்சு. விரைவில் வந்துட்டு அதுவும் இந்த கேஸோட தன்மை என்னன்னு தெரிய வரும்.
இந்த நீதி பரிபாலனை போகிற போக்க பார்த்தா சட்டம் வந்து அனைவருக்கும் சமம்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த சட்டம் வந்துட்டு பாப்பான் யாரை வந்து ஆதரிக்கிறானோ அவங்களுக்கு தான் இந்த நீதி அப்படின்ற ஒரு நிலை வந்திருக்கு. இதை தான் ஐயா பெரியார் அவர்கள் வந்து அப்பயே சொன்னார். நாம் எல்லாம் படித்து அரசியல் அறிவு பெற்று தெளிவு பெற்று நாம் வந்து கோர்ட்டுக்கு போனோமாக்க அங்கே பாப்பான் உட்காந்துக்கிட்டு அங்கே அவங்ககிட்ட நம்ம போய் கை கட்டி நிற்க வேண்டிய சூழ்நிலை வரும். அங்கேயும் வந்து உயர் நீதிமன்றத்துலேயும் பாப்பானுங்களோட ஆளுமை தான் இருக்கும் என்று அன்றைக்கே இதை தான் பெரியார் அவர்கள் சொன்னார்கள். இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் பண்ணி காணொலியை பகிர்ந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.